இரவு நேரத்தில் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு முழிப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உடனே ஒரு ஒரு சொ ஒரு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு, ஒரு இரநூறு எம்எல் தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் படுத்து தூங்கினீங்கன்னா உடனே தூக்கம் வந்துடும். அது மாதிரி குழந்தைகள் கூட அது மாதிரி இரவு நேரத்தில் அடிக்கடி தூங்கி முழி முழிச்சுப்பாங்க, முழிச்சு அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு சின்ன டம்ளர் நிறைய த சின்ன டம்ளரில் தண்ணி கொடுத்துடணும். அல்லது வந்து இந்த பால் குடிக்கிற ரப்பர் இருக்கும்ல, அது மாதிரி புட்டி பால், அந்த பால் அந்த டப்பாவில் வந்து தண்ணி நிரப்பிட்டு குழந்தைகள் முழிச்சு முழிச்சு நைட்டு முழிச்சு அழுகுறாங்க அப்படின்னா அந்த டைமில் கொஞ்சம் தண்ணி குடிக்க வச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டு அப்புறம் அந்த தண்ணி வயிற்றுக்குள்ளே போகணும்ல, நெஞ்சுக்குள்ளே நிற்கக்கூடாது. அப்போ திரும்ப படுக்க வச்சா குழந்தைகள் திரு சீக்கிரமாக தூங்கிடுவாங்க. அந்த மாதிரி எப்போல்லாம் முழிக்கிறாங்களோ அப்போல்லாம் தண்ணி கொடுத்து தண்ணி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டு நெஞ்சுக்குள்ளே அந்த தண்ணி வந்து வயிற்றுக்குள்ளே போய் ஏப்பம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா அவங்கள படுத்து தூங்க வச்சிங்கன்னா திரும்பவும் தூங்கிடுவாங்க. இது வந்து எல்லாத்துக்குமே, குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்களுக்கும். நமக்கும் வந்து நைட்டு முழிப்பு வந்துச்சுன்னா திரும்ப தூங்கும்போது கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு படுக்கணும். அப்போ உடனே தூக்கம் வந்துடும். அதனால் நைட்டு முழிப்பு வந்துடுமே, ஐயோ தூக்கம் கலைஞ்சிருமேன்னு பயப்பட தேவையில்ல. அது மாதிரி நீங்கள் பகலில் நல்லா தூங்கிட்டீங்க, அப்போ நைட்டு உங்களுக்கு தூக்கம் வராதுன்னு நீங்கள் பயப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. நைட்டு தூக்கம் வரணும், நல்லா பகலில் தூங்கினா கூட நைட்டு உங்களுக்கு மீண்டும் நல்லா தூக்கம் வரணும் அப்படின்னா, இப்போது நீங்கள் நல்லா பகலில் தூங்கிட்டீங்க, மத்தியானம் ஒரு ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நல்லா தூங்கிட்டீங்க. அப்போ என்ன பண்ணால் தூங்கி முடிச்சோடனே போய் குளிச்சிடணும். போய் குளிச்சிட்டிங்கன்னா அப்புறம் குளிச்சிட்டிங்கன்னா அப்புறம் இரவு இரவு மீண்டும் தூங்குறதுக்கு முன்னாடி இன்னொரு வாட்டி குளிக்கணும். இப்படி ரெண்டு வாட்டி குளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தூக்கம் உடனே வந்துடும். தூ இப்போ காலைல மத்தியானம் ரெண்டு மணிக்கு படுத்து தூங்குறீங்க, அப்போ நாலு மணி வரைக்கும் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா தூங்கிட்டீங்க. ம சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் நல்லா தூங்கிட்டீங்க, நாலு நாலரை அஞ்சு மணி வரைக்கும் கூட நல்லா தூங்கிட்டீங்க. அப்போ போய் தூங்கி முழிச்ச உடனே போய் குளிச்சிடணும். குளிச்சுட்டு அப்புறமா நீங்கள் மாலை இரவு உணவு எல்லாம் சாப்பிட்டுட்டு இரவு தூங்க போவீங்கள்ல, அப்போ இன்னொரு வாட்டி குளிக்கணும். குளிச்சிட்டிங்கன்னா உடனே தூக்கம் வந்துடும். ஏன் அப்படி தூக்கம் வருது அப்படின்ட்டு கேட்டால், அது என்ன உடம்புல உள்ள சூடெல்லாம் குறைஞ்சி தணிஞ்சு தூக்கம் ஏன் வரமாட்டேங்குது? உடம்புல உள்ள சூடு, தூங்கினா கூட உடம்பு சூடாக தான் இருக்கும், தூங்கினா அது சூடாக இருக்கும். அப்போ நம்ம வந்து ம மத்தியானம் தூங்குறோம் அப்படின்னா அந்த தூங்கி முழிச்ச உடனே போய் குளிக்கிறோம். குளிச்சு குளிச்சோடனே உடம்பு குளிர்ச்சி அடையுது. அப்புறம் திரும்பவும் இரவு நே தூங்குறதுக்கு முன்னாடி திரும்பவும் குளிக்கிறோம். ஒரு ரெண்டு வாட்டி குளிச்சிட்டிங்கன்னா திரும்ப நல்லா தூக்கம் வந்துடும். இது வந்து இந்த மாதிரி நுட்பங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம வந்து பயப்பட தேவையில்ல. பகலில் தூங்குறதுக்கு நிறைய பேர் பயப்படுவாங்க, மத்தியானம் தூங்குறதுக்கு பயமாக இருக்கும், ஏன்னா நைட்டு தூக்கம் வராது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா பகலில் தூங்க மாட்டாங்க, அதில் தூங்கினா கூட பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் நைட்டு பகலில் தூங்கிட்டாங்கன்னா அப்புறம் நைட்டு கடந்து முழிச்சிக்கிட்டே இருப்பாங்க, தூக்கமே வராது அவங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி ஒரு ரெண்டு வாட்டி குளிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு தூக்கம் வந்துடும். இரவு பகலில் தூங்கினாலும் உங்களுக்கு இரவு வந்து தூக்கம் தூக்கம் என்பது கண்டிப்பாக வந்துடும். ரெண்டு வாட்டி குளிக்கணும். அப்புறம் பகலில் நல்லா தண்ணி குடிக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும்.